போட்டித் தேர்வு வினாவிடைகளில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு குப்தர்களின் நிர்வாக அமைப்பு. குப்தர்களின் நிர்வாக அமைப்பு. முதல்ல வந்து அரசர்கள் பற்றி சில தகவல்கள். அரசர்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னாக்கா மிகச்சிறந்த அரசர்களாக முதலாம் சந்திரகுப்தர், அடுத்து சமுத்திரகுப்தர், அடுத்தபடியாக இரண்டாம் சந்திரகுப்தர். அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக அரசர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெய்வீக கோட்பாட்டை வந்து பின்பற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. புரியுதுங்களா? தெய்வீக கோட்பாடு என்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அரசர் கடவுளின் பிரதிநிதி, அரசர் கடவுளின் பிரதிநிதி என்று அறியப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசர் கடவுளுக்கு மட்டுமே வந்து பதில் சொல்ல வேண்டும், வேறு எவருக்கும் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து இவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அரசர்கள் பொறுத்தவரையில் பல்வேறு நிலைப்பாடுகளில் வந்து அவங்க தங்களை வந்து பங்கேற்க செய்திருக்கிறாங்க. அவ்வாறாக எந்தெந்த துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது அரசியல், நிர்வாகம், இராணுவம், நீதி வழங்கல். அரசியல், நிர்வாகம், இராணுவம், நீதி வழங்கல் உள்ளிட்ட தகவல்களில் பார்க்கும்போது குறிப்பாக அரசர்களுடைய அதிகாரம் வந்து அதிகமாக இருந்திருக்கு அப்படின்றாங்க. குறிப்பாக குப்தர்களுடைய ஆட்சி காலத்தில் அரசருக்கு உதவ ஒரு மந்திரி குழு, அமைச்சர் குழு ஒன்று இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் யாரெல்லாம் இடம் பெற்றிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இளவரசர்கள், அது மட்டும் இல்லாமல் உயர்குடியினர் சாதி பிரிவினர் வந்து இது இடம் பெற்றிருப்பாங்க. அரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய சிற்றரசர்கள் வந்து இந்த அமைச்சர் குழுவில் இடம் பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? குறிப்பாக திறம்பட நிர்வாகத்தை மேற்கொள்வதற்காக உயர் அதிகாரிகள் வந்து நியமிக்கப்பட்டாங்க. குப்தர்களுடைய காலத்தில் உயர் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டாங்க. அவ்வாறாக நியமிக்கப்பட்ட உயர் அதிகாரிகளை வந்து பார்க்கும்போது அவங்களோட பேர் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா தண்டநாயக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று தண்டநாயக்கர் என்றும் அதற்கு அடுத்தபடியாக மகா தண்டநாயக்கர் என்றும் சொல்லிட்டு இந்த ரெண்டு உயர் அதிகாரிகள் வந்து தொடர்ந்து வந்து நிர்வாகத்தை வந்து திறம்பட செயல்படுத்தினாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் குப்த பேரரசு வந்து தேசம் அல்லது புக்தி என்று அழைக்கப்பட்டது அப்படின்றாங்க. தேசம் அல்லது புக்தி என்று அழைக்கப்பட்டது. இவை பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. பல பிராந்தியங்களை வந்து ஆட்சி செய்தவர்கள் உபாரிகா என்ற ஆளுநர்கள் வந்து ஆட்சி செய்தாங்க. உபரிகா என்ற ஆளுநர்கள் வந்து பிராந்தியங்களை ஆட்சி செய்தாங்கன்றாங்க. ஒவ்வொரு பிராந்தியமும் பல விஷயங்கள் என்று அழைக்கப்படுகின்ற மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு பிராந்தியமும் விஷயங்கள் என்று அழைக்கப்பட்ட மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. அவற்றை ஆட்சி செய்தவர்கள் வந்து விஷயபதிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. புரியுதுங்களா? விஷயபதிக்கல் என்று அவங்கள குறிப்பிடுறாங்க. கிராமங்களை ஆட்சி செய்தவர்கள் வந்து கிராமிகா சரிங்களா? கிராமிகா அல்லது கிராமதியா கஷா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. கிராமதிய கஷா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேரரசு சம்மந்தப்பட்ட செய்திகள். அடுத்தபடியாக இராணுவம் சம்மந்தப்பட்ட செய்தி. இராணுவம் என்பது பார்த்தீங்கன்னா குப்த பேரரசின் மிக முக்கியமான ஒரு அமைப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. பாலாதி கிரிதா என்பது வந்து குறிப்பாக காலாட்படையின் படைத்தளபதியோட பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாலாதி கிரிதா. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மகாபாலாதி கிரிதா என்பது வந்து குதிரைப்படையின் படைத்தளபதியோட பெயர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. துதாகா என்பது வந்து ஒற்ற ரகசிய காவல் படை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஒற்றர் படை மற்றும் ரகசிய காவல் படைன்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது வந்து இவங்களுடைய மிக முக்கியமான இராணுவ அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பேரரசை ஆட்சி செய்வதற்கு இராணுவம் என்பது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. அந்த வகையில் பார்க்கும்போது குப்தர்களுடைய இராணுவம் பார்த்தினாக்கா சிறந்து விளங்கியது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக இராணுவம் பற்றிய பல்வேறு தகவல்கள் வந்து அவங்க வெளியிட்ட ஆதாரங்கள் மூலமாகவும் நம்மளால் வந்து அறிய முடிகிறது அப்படின்றாங்க. குறிப்பாக அதை தொடர்ந்து பார்க்கும்போது குப்தர்களுடைய இந்த வீடியோவில் நம்ம பார்த்த விஷயங்கள் வந்து குப்தர்களுடைய நிர்வாக அமைப்பு, அவங்களுடைய பேரரசு எவ்வாறு அழைக்கப்பட்டது, அது எவ்வாறு பிரிக்கப்பட்டது, அதை தொடர்ந்து இராணுவ அமைப்பினுடைய தளபதிகள் யார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து பொருளாதாரம், சமூகம், வணிகம் சார்ந்த தகவல்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.